ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. நாம் இப்பொழுது தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு பதிவு என்னன்னா, 12 பாவகங்களில் கிரகங்கள் நின்றால் ஏதேனும் ஒரு கிரகம், சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ புதனோ குருவோ சுக்கிரனோ சனியோ, எந்த கிரகம் தனித்து நின்றால் என்ன பலனை தருவார்கள் என்பதை ஒரு கணக்கீடாக பார்த்து வருகிறோம். இது சாராவளியிலிருந்து எடுக்கப்பட்டவை. சாராவளி மிக முக்கியமான ஒரு ஜோதிட புத்தகம். முன்பு சூரியன் சந்திரனை பார்த்தோம். இன்று செவ்வாய் லக்ன ரீதியாக நின்றால், பாவக ரீதியாக நின்றால் என்னென்ன பலன் தருவான் என்பதை பார்ப்போம். நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விட்டுக் கொள்கிறேன். ஏன்னா இந்த செவ்வாய்க்கு வந்துட்டோம். செவ்வாய் வந்தாலே தோஷம் தான் நமக்கு தெரியும். இதே செவ்வாயை வடநாட்டுல மங்கள், நல்ல மங்களகரமான நாள் என்று கூட சொல்லுவாங்க. நம்ம செவ்வாயை பத்தி பேசும்பொழுது மிக மிக கவனமாக பேச வேண்டியிருக்கு. ஏன்னா தோஷம்னாலே இங்க எல்லாருமே ஆயுள் குறைவுன்னு தான் மேல எடுத்துக்கிறாங்க. ஜோதிடம் எல்லா கிரகமும் எந்த இடத்துல இருந்தாலும் அது ஆயுள் குறைவு நிறைய இடத்துல சொல்லும். நீங்க சூரியன் பதிவை எடுத்து பாருங்க, சந்திரனுடைய பதிவையும் எடுத்து பாருங்க. சில இடங்களில் கிரகங்கள் நின்றால் அது ஆயுள் குறைவுன்னு சொல்லும். அதே போல செவ்வாய் வரும்போது ஆயுள் குறைவுன்னு சொல்லதான் செய்யும். உடனே நம்ம ஆயுள் குறைவுனா உடனே தோஷம், உடனே தோஷத்துக்கு தோஷம் அப்படின்னு போக வேண்டாம். இது முதலில் என்னுடைய வேண்டுகோள். அடுத்தது, இந்த செவ்வாய் மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது உங்கள் நோட்டை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அதை செவ்வாய் எங்க இருக்கு, நம்ம சொன்ன பலன் அதோடன் ஒத்து வருகிறதா என்றெல்லாம் பார்க்க கூடாது. ஏன்னா இது அடிப்படை பாடம் தான், சாராவளியுடைய அடிப்படை பாடம். அ, ஆ, இ, ஈ அப்படிதான் இது. இதன் பிறகு நம்ம படிக்கக்கூடிய பாடங்கள்ல செவ்வாய் எந்த பாவகத்துக்குரியவன் அங்க இருக்கா, செவ்வாயுடன் யாருடனா சேர்ந்து இருக்கா, செவ்வாய் வாங்கிய நட்சத்திரம் என்ன, அவன் எவ்வாறு செயல்படுகிறான், இதெல்லாம் கணக்கிட்டு அப்புறம்தான் பலன் சொல்ல வர வேண்டும். சில நண்பர்கள் யூடியூப் மற்ற விஷயங்களை படிக்கும் போது சில விஷயங்களை அரைகுறையாக தெரிந்து கொள்ளும் போதே ஜோதிடத்துக்குள்ள வந்து அவங்களாவே என்ன செஞ்சிடறாங்க, இது கொஞ்சம் தெரிஞ்ச உடனே இது செவ்வாய் இருந்தா இப்படிதாங்க அப்படின்னு ஒரு பலன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மிக மிக தவறு, வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஜோதிடம் மிக கடல் கடந்தது என்று சொல்லுவோம், கடலை விட பெரிய விஷயம். போய்கிட்டே இருக்கணும் ஜோதிடத்துக்கு. அடிப்படை பாடத்தை கத்துக்க போறோம். அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் யாருடன் நிக்கிறான், எப்படி கூட்டணி வைக்குது, அது யார் பார்வை பார்க்கிறா, செவ்வாயை யார் பார்க்கிறா, இதெல்லாம் வச்சுதான் பலன் சொல்ல போறோம். எனவே நேயர்கள் இந்த பலனை கேட்பவர்கள் தயவு செய்து உங்கள் முடிவுகளை உங்க ஜாதகத்தை பார்த்து அப்படியே பலன்களை அப்படி அப்படியே எடுத்துக்காதீங்க, மிக தவறு. இந்த சில வீடியோஸ்ல போடுவாங்க, இதை பார்த்து கொண்டு அப்படியே நீங்கள் செயல்படாதீர்கள் என்பாங்க. அதே போலதான் நான் இதையும் சொல்றேன். ஏன்னா இந்த ஜோதிடத்துடைய யூடியூப்லாம் வர்றதை பார்த்துட்டு நிறைய பேர் இப்போ ஒரு மைண்ட் கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் என்னுடைய கற்பனையில் இருந்து வந்ததல்ல, எல்லா புத்தகத்தில் இருக்கிறத மட்டும்தான் நான் சொல்லிட்டு வரேன். இதுதான் பாடம், இது சாராவளி. செவ்வாயை பற்றி பார்ப்போம். செவ்வாய் என்றாலே சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் ஒரு தளபதி போன்றவன், ஒரு முரட்டுத்தனமானவன், ஒரு கொடூரமானவன், ஒரு அதிவேகத்துக்குரியவன், பகையை வெல்பவன் என்பதை கணக்குல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். எனவே செவ்வாய் லக்னத்தில் இருந்தால், செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் அது எந்த லக்னம், அது எந்த பாவத்துக்குரிய செவ்வாய் அங்க இருக்கா, அதெல்லாம் வந்து பின்னாடி சொல்லித்தரேன். இப்ப பொதுவாக லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் மட்டும் பாருங்க. இந்த பலன்களை கேட்கும் போது அதை ஒரு அளவுக்கு எடுத்துக்கங்க, முழுமையாக எடுக்க வேண்டாம். ஏன் சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுக்கங்க. லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் முதல் வார்த்தையே கொடூரன் என்று சொல்லப்பட்டிருக்கும். செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலே கொடூரனா, ஐயோ அண்ணாடா சாமி அப்படின்னு என்ன வந்துடும் இல்லையா? அப்ப உடனே இந்த பொண்ணு மாப்பிள்ளை பாக்குற ஜாதகம் பாக்குற பெரியவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இது போன்ற யூடியூப்ல பாக்குறத வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, லக்னத்துல செவ்வாய் இருந்தால் கொடூரேன், லக்னத்துல 2ல செவ்வாய் இருந்தா மரணம், லக்னத்துக்கு 8ல செவ்வாய் இருந்தா மரணம், ஆயுள் குறைவு, இப்படி போயிடுறாங்க. தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் கொடூரன், எவரும் செய்ய முடியாத செயல்களை செய்யக்கூடியவன், இரக்கமில்லாதவன், செல்வம், வீரம், அழகு உடையவன். இந்த அழகு வேறு. செவ்வாயுடைய அழகு வந்து அழகற்ற உடல் அமைப்புன்னு இதுல சொல்றான். ஆனால் அந்த அழகற்ற உடல் அமைப்புங்கிறத விட அந்த மிலிட்டரி போலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உடல் இருக்கு இல்லையா, கட்டுக்கோப்பான உடல்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் செவ்வாய். உடலில் புண், வீரன் அல்லவா, உடலில் புண் இருக்கும் அல்லது முறிவு இருக்கும். சபலப்படுபவர். செவ்வாய் காமக்காரகன், காம கொடூரன் என்று கூட சொல்லலாம். செவ்வாய் சரியில்லைன்னா அதனால காமக்காரகன். அதனால லக்னத்தில் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் சபல புத்திகள் இருக்கும். கொடூரன் என்று சொன்னாலும் அவன் இந்த செவ்வாய் வேகத்துடன் செயல்படுவான், அதிவேகத்துக்குரியவன் செவ்வாய் லக்னத்துல இருந்தா. சில வண்டியெல்லாம் பாத்தீங்கன்னா வேகமா போறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் லக்னத்துல செவ்வாயை ஆதிபத்தியத்தை எடுத்திருப்பாங்க அல்லது அதனுடைய தொடர்பு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். வெகு வேகமாக செல்லக்கூடியவர்கள், அதிவேகமாக செல்லக்கூடியவர்கள், வேக வேகமா செய்யறதுனால அவசர புத்தியை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவசர காலத்துக்கு புத்தி மட்டும்வாங்க இல்லையா, அதனாலதான் செவ்வாயோட சில முட்டாள்னு சொல்லுவாங்க. கோபக்காரனுக்கு முட்டாள், புத்தி இல்லைன்னுவாங்க. அதுவும் இதுதான். இந்த செவ்வாய் வந்து சில இடங்களில் முரட்டுத்தனமாக செயல்படுவாங்க, வேகமாக செயல்படுவாங்க. எனவே செவ்வாயை கண்டாலே கொஞ்சம் பயம் ஜோதிடர்களுக்கெல்லாம்.
லக்னத்துல செவ்வாய் இருந்தால் கொடூரன், எவரும் செய்ய முடியாத செயல்களை செய்து அசத்துபவன், செல்வம் வீரம் உடையவன், உடலமைப்பு உள்ளவன், உடலில் புண் உள்ளவன். இப்ப செவ்வாய் 2க்கு வருவோம். 2இல் செவ்வாய் இருந்தால் செல்வமின்மை, ருசி இல்லாத உணவில் திருப்தி அடைபவர். செவ்வாய் வந்து சந்திரன் 2ல இருந்தா நல்ல டேஸ்டா சாப்பிடுவாங்க. செவ்வாய் 2ல இருக்கும்போது அதோடைய தன்மை வந்து எப்படி இருந்தாலும் சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்ப உக்ரைன்ல போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற ராணுவ வீரர்களுடைய சாப்பாடு என்னடான்னு போய் பார்த்தாங்கன்னா வெறும் காரம் மற்றும் ஏதோ பன்னு ஒண்ணுமே கிடையாதான், வெங்காயம் உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சாம். அந்த சண்டைக்கு போறவங்க கையில வச்சிருந்தது வெறும் வெங்காயம் உருளைக்கிழங்கு தான். எனவே அந்த செவ்வாயாக ஈடுபடுபவர்களுக்கு வந்து உணவை பத்தி கவலை இல்லை, உணவை பத்தி அவங்க கவலையும் பட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வீரம், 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 போயிட்டே இருப்பாங்க. அதனால உணவுக்கு வந்து அந்த இப்படிதான் சொல்லுவாங்க, ருசி இல்லாத உணவில் திருப்தி அடைபவர், அழகற்ற முகமுடையவர். ஐயா செவ்வாய் வந்து வீரம் இல்லையா, அடிபடி வாங்கி அங்கங்க கீரல் வெட்டு குத்தெல்லாம் நடந்திருக்கும். தீய மக்களை ஆதரிப்பவர், கல்வி அறிவு இல்லாதவர்ங்கிறாங்க. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் முரட்டு குணமுடையவன்ங்கிறதுனால கொஞ்சம் கல்வி அறிவு இல்லாதவர்கள் என்று சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு உடனே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா இப்படின்னு நினைக்காதீங்க. அதுடன் சேரக்கூடிய கிரகங்களை வச்சு நிறைய மாறுபாடுகள் ஏற்படும். ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செல்வம் இல்லை, ருசி இல்லாத உணவை உண்பவர், அழகற்ற முகமுடையவர், தீய மக்களை ஆதரிப்பவர், கல்வி அறிவு இல்லாதவர். செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருந்தால், தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்தில் இருந்தால் வீரம், இந்த வீரம் வந்து பக்கா வீரம், தைரியமா செயல்படுவார்கள். பிறர் மனிதர்களை பகைக்க மாட்டார்கள். உடன் பிறந்தவர்களை இழந்தவர்கள். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உடன் பிறந்தவர்களை பகைத்து கொண்டே இழந்துருவாங்க, சண்டை போட்டே இழந்துருவாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சி உடையவர்கள், பற்பல குணம் உடையவர்கள் மற்றும் புகழ் உடையவர்கள். செவ்வாய் நான்காம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும், நான்காம் இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் தோஷம்னு அதெல்லாம் இங்க எப்படி எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. நாலாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் உறவினர்கள், வீடு, செல்வம், வாகனம், வீட்டில் பயன்படும் பொருட்கள் இதை அதிகமாக பெற்றவர்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. மிகுதியான துன்பம் உடையவர்கள், குடும்பத்தை விடுத்து மற்ற வீட்டில் வசிப்பார்கள் என்றால் சொல்றாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து நான்காம் இடத்தில் இருந்தால் இது மாதிரி ஒரு அமைப்பை வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. இங்க ஆயுள் குறைவு அதெல்லாம் சொல்லலை, வீடு வாசல் இல்லாம இருப்பாங்க. ஆனா செவ்வாய் வந்து வீட்டுக்காரங்க தானேங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் ஆர்குமெண்ட் பண்றாங்க. நம்ம சாராவளியில என்ன சொல்லியிருக்கோம் அதுதான் முக்கியம். நாலாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் இதை தோஷம் சொல்றதுக்கு காரணமும் இதுதான். உறவினர், வீடு, செல்வம், வாகனம், மிகுதியான துன்பம் உடையவர், குடும்பத்தை விட்டு பிறர் வீட்டில் வசிப்பவர்.
செவ்வாய் 5ஆம் பாவகத்தில் இருந்தால் இன்பம், பொருள், மக்கள் பேரு இல்லாதவர். சூரியன் 5ல் இருந்தாலும் மக்கள் பேர் இல்லை. அந்த பதிவை போய் பாருங்க. சூரியன் 5ல் இருந்தாலும் மக்கள் பேர் இல்லைன்னு சொல்றான். அதே போல செவ்வாயும் தனித்து 5ஆம் இடத்தில் இருந்தால் மக்கள் பேர் இல்லாதவர், நிலையற்றவர், கருமி, தீயவர், எப்பொழுதும் நீங்காத தீங்களை செய்பவர், ஊனம் தாழ்ந்த குணம் கொண்டவர். இவ்வளவா கெடுதலா செவ்வாயை பத்தி சொல்லுவாங்க. 5ல நமக்கு தெரிஞ்சது 2, 4, 8ல செவ்வாய் இருந்தா thosam சொல்றாங்க. அப்படின்னா செவ்வாயே இது ஒரு பகை கிரகம்ங்கிறதுனால, ஒரு வலுவான கிரகத்தை இதை வந்து வேறு மாதிரியான ஒரு பகை கிரகம்ங்கிறதுனால இது நல்ல நல்ல இடங்கள்ல இருக்கும் போது பகைத்துக் கொள்ளும். எனவே 5ஆம் இடத்துல இருக்கும் போது இவங்களுடைய தன்மைகள் இந்த அளவுக்கு இருக்கு. 6ஆம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் சிற்றின்ப வேட்கை உடையவர், மிகுதியான உடல் வெப்பம், உயரமானவர், வலிமை உடையவர், தனது உறவினர்களையே வெற்றி கொள்பவர், முக்கியமானவர், பகையை வெல்லக்கூடியவர் அந்த செவ்வாய். எனவே உறவினர்களை வெற்றி கொள்வார், உயரமானவர், வலிமை உடையவர். இங்கே 7ஆம் இடத்தில் 7ஆம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் மனைவியால் துன்பம் அனுபவிப்பவர். மனைவியுடைய ஜாதகத்தை பொறுத்து அவருடைய ஆயுள் நிர்ணயிக்கப்படும். நோயாளி, அலைபவர், பற்பல துன்பமுடையவர், லட்சுமி அருள் இல்லாதவர், மெலிந்த உடலுடையவர். செவ்வாய் 8ஆம் பாவகத்தில் இருந்தால் நோய்களால் துன்பப்படுதல், குறைந்த ஆயுள். இங்க அதனாலதான் 8ல இருந்தால் குறைந்த ஆயுள் சொல்லியிருக்காங்க. இது ஒண்ணு கண்டிப்பாக சொல்றேன், செவ்வாய் நல்ல பாவகத்திலிருந்து 8ஆம் இடத்துல வந்தாலோ அல்லது 8க்குரியவன் நல்லவனாக இருந்தாலோ, லக்னாதிபதி நன்றாக இருந்தாலோ, லக்னத்தில் நல்ல கிரகம் இருந்தாலோ ஆயுள் கூடும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே 8 செவ்வாய் இருந்தாலே குறைந்த ஆயுள் முடிவெடுக்க வேண்டாம். கெட்டுப்போன உடல், தன் குலத்திற்கு ஒவ்வாத தொழில் செய்தல், பல துன்பங்களில் தள்ளப்படுதல். 8ல செவ்வாய் இருந்தால் பல துன்பங்களை ஏற்படலாம். 9இல் செவ்வாய் இருந்தால், 9ஆம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் மங்களமற்ற செயல்களை செய்வார். எவருக்கும் விருப்பம் இல்லாதவர், உயிர் கொலை உடையவர், தர்மம் இல்லை, தர்மம் செய்ய மாட்டார், கூடுதல் பாவர், அரசரால் கிடைத்த கௌரவம் உடையவர். பாருங்க, செவ்வாய் 9 இருந்தாலும் சரியா செயல்படலை. 10இல் செவ்வாய் இருந்தால் அனைத்து செயல்களில் மகிழ்ச்சி உடையவர். ஏன்னா அந்த பெயர், புகழ் மற்றும் வேலை செய்யக்கூடிய தன்மை தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கான் இல்லையா? எனவே அனைத்து செயல்களிலும் மகிழ்ச்சி உடையவர், வீரம் உடையவர், முக்கியமான மனிதர்களை சந்திப்பவர் மற்றும் அவருடன் சேர்ந்து செயல்படுபவர், மற்ற பேர் உள்ளவர், இன்பம் உடையவர், பெரும் புகழ் பெறுவார். இங்கே மட்டும் செவ்வாய் இருந்தால் பெரும் புகழ் பெறுவார்.
லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், தனித்த செவ்வாய் இருந்தால் பெரும் செல்வம் உடையவன், லாபம் உடையவன், நண்பர்கள் மற்றும் இன்பம் உள்ளவன், வீரம், மக்கட்பேறு, தானியம் போன்ற பல விஷயங்களில் வலுவாக இருப்பவன், துக்கம் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பவன். 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் நினைச்சதை சாதிக்கக்கூடியவன். 11ஆம் இடம் நினைத்ததை சாதிப்பவன். அதில் செவ்வாய் இருந்தால் அதிவேகமாக அதை நினைத்தபடி சாதித்து தன்னுடைய செல்வங்களை வளர்த்துக் கொள்பவன். எனவே அவன் துன்பம் இல்லாமல் இருக்கான். 12இல் செவ்வாய் இருந்தால், இதையும் 12ல செவ்வாய் இருந்தால் தோஷம் சொல்லுவோம் இல்லையா? கண் நோய், கண்களுக்கு கெடுதி, ஒதுக்கப்பட்டவர், பெண்ணை கொள்பவர்கள், நட்பாகி பின்னர் பழகிக் கொள்பவர், கொடூரன், செயல்களில் தோல்வியை தழுவுதல், சிறைசாலையில் வாழுதல். நேயர்கள் இந்த 12 பாவகத்திலையும் செவ்வாய் இருந்தால் என்னென்னு பார்த்தோம். இது அதிகபட்சமாக செவ்வாய் இருப்பதனால் ஒரு கெடுதலான பலன்கள் தான் சாராவளியில சொல்லப்பட்டிருக்கு. இதை முழுமையாக அப்படியே எடுக்க முடியாது. செவ்வாய் வந்துட்டு அப்படியே எடுக்க முடியாது. அந்த செவ்வாய் வாங்கிய நட்சத்திரம் நன்றாக இருந்தாலும், செவ்வாய் நல்ல பாவகத்தில் இருந்தாலும், அந்த செவ்வாய் வந்து நல்ல பாவகத்துடைய கிரகத்துடன் சேர்ந்து இருந்தாலும், அந்த செவ்வாய் நல்ல கிரகத்தின் பார்வை பெற்றாலும், லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும், 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி வலுவாக இருந்தால், நான் இப்ப சொன்ன இந்த 12 பாவங்கள்ல சொன்ன அந்த பலன்கள் மிக மிக குறைவாக இருக்கும். ஏன்னா ஜாதகத்துடைய முழு பலன்களையும் பார்த்துதான் முடிவெடுக்கணும். இப்ப லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் மிக வலுவாக இருந்தால், கேந்திராதிபதிகள் மிக வலுவாக இருந்தால் அந்த ஜாதகம் மேன்மையுடைய ஜாதகமாக மாறிவிடும். எனவே இந்த 12 பாவத்தில் இருக்கக்கூடியதை மட்டுமே வைத்து உங்கள் பலன்களை பார்க்க வேண்டாம். இது அடிப்படை பாடம், சாராவளியில் சொல்லப்பட்ட பாடம். எனவே இன்று நாம் இந்த செவ்வாயுடைய பலன்களை பார்த்தோம். வணக்கம். ஓம் சாய்ராம்.